உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, என்னோட அல்-அக்ஸா ஃப்ளட்டு தொடங்கி 3 மாதம் ஆக போகுது. இன்னைக்கு தேதி வந்து 30 டிசம்பர், நியூ இயர் வந்து இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது எப்போ தான் இந்த போர் முடியும்? இதுக்கு என்ன தான் தீர்வு? இப்போ எதுக்கு தான் சண்டை போடுறாங்க அப்படின்ற மாரி வந்து போயிட்டுருக்கு. மாற்றி மாற்றி அடிச்சுட்டே இருக்காங்க. நம்ம ஆளுங்களுக்கு வந்து இதுதான் செய்தியா? இதை சொல்கிறதா நம்மளுக்கு வந்து செய்தியா, வேலையா? அவர்கள் வந்துட்டு ஹமாஸை வந்து தாக்கினார்கள், ஹமாஸ் மீண்டும் வந்து அவர்களை தாக்கினார்கள், இதை சொல்வது தான் செய்தியா? என்ன தீர்வு? நிலத்துக்கான உரிமை எப்போ பெற்றெடுக்கிறது? அதுக்கு என்ன அது சம்பந்தமான வந்து பாதை எது எப்படின்றதே இன்னும் வரைய ஒன்றும் தெரியாமல் இருக்குது, புரியாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்க கேட்டிங்கன்னா, டெய்லியும் வந்து குண்டை போடுறான், டெய்லி குண்டை போடுறான், டெய்லி மக்கள் சாவறாங்க, குழந்தைங்க சாவறாங்க, பெண்கள் சாவறாங்க, எல்லாமே சாவறாங்க. அதெல்லாம் பசி பட்டினிலே செத்துட்டு இருக்காங்க, குளூரில் செத்துட்டு இருக்காங்க. இது இதை உலக நாடுகள் யாராச்சும் வந்து கேட்டாங்களா, இதை தடுத்தாங்களா? ஒன்றும் பண்ணலையே. அப்படி இருக்கும்போது எதுதான் நம்மளுக்கு வந்து இப்போ தீர்வு? நல்ல செய்தி சொல்லுங்கள், உடனே சொல்லுங்கள். என்ன இதில் வந்து என்ன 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 தெரிஞ்சுக்க போகிறோம்? இதில் அவன் அட்டாக் பண்ணதுனால வந்து இப்போது இத்தனை உயிர் போயிருக்கு. இல்லை ஹமாஸ் வந்துட்டு அந்த மெர்காவா டேங்கை வந்து தாக்குனாங்க, இத்தனை உயிர் போயிருக்கு. ஹிஸ்புல்லா தாக்குனாங்க, ஹவுதி தாக்குனாங்க, இதுவா செய்தி? என்ன தீர்வு? எனக்கு வந்து அந்த பிணங்களை பார்த்து பார்த்து வந்து எனக்கு மறுத்து போச்சு. இந்த மருத்துவமனையில் மருத்துவர்கள் வந்துட்டு இந்த டெய்லி வந்து உடல் அடிபட்டு வர்றவங்கள பார்த்து பார்த்து அவங்க வந்துட்டு சரி அடிபட்டுருச்சா சரி ரைட்டுன்னு போவாங்க. நம்ம கதறிட்டு போவோம். அவங்க அடிபட்டுருச்சா சரி ஓகே, மண்டையில் கட்டு போடணுமா சரின்னு போடுவாங்க. நம்ம கதறிட்டு போவோம். அந்த மாதிரி அடிபட்டு டெய்லி செத்து பிணங்களை மக்களை கிடக்கிறத பார்த்து பார்த்து அந்த இஸ்ரேலில் திருட்டு நாய்ங்க, அதாவது யூதர்கள் வந்துட்டு தீவிரவாதிகள் வந்துட்டு டெய்லி வந்து ரோட்லேயும் அதுலேயும் போட்டு கொல்றதை, துப்பாக்கியை சுடுறதை, அந்த பிணத்தை பார்த்து பார்த்து எனக்கு கிட்டத்தட்ட 2 மாதமாக வந்து எனக்கு வந்து மனநிலையே சரியில்லை. வீட்டிலே வந்து எனக்கு வந்து நிம்மதி இல்லாமல் ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அந்த மாரி வந்து நான் வந்துட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இப்போ அந்த சாவு பார்த்து பார்த்து மனசு மறுத்து போச்சு. இப்போ எனக்கு சாவை பார்த்தா அந்த இதெல்லாம் பார்த்தா சுடுறான்லா அப்படின்னு தான் தெரியுது எனக்கு. ஒரு பதப்புன்றது இப்போ அப்படியே குறைஞ்சிருச்சு. என்ன சொல்கிறது, அடி வாங்கி அடி வாங்கி அது மறுத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாரி வந்து ஆயிடுச்சு. டெய்லி குண்டு எடுத்து வந்து போட்டுக்கிட்டே இருக்கான். டெய்லியும் வந்து கொத்து கொத்தா மக்கள் செத்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்து வந்து என்ன தீர்வு? நம்ம அல்காசாம் இவங்கெல்லாம் வந்து வந்து ஆர்பிஜியை வச்சு போய் டேங்கர் அடிக்கிறாங்க. மக்கள் அங்கே இராணுவ வீரர்கள் அவங்க இருக்காங்க, அவங்கள போட்டு அடிக்கிறாங்க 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 ஒழிய டெய்லி படங்கள் அவங்க சைடு போகுது. ஆனால் வந்து என்ன தீர்வு?
எங்கே தான் போய் முடியும் இது? யார் வந்து நம்மளுக்கு இப்போ ஹெல்ப் பண்ணுவா? யார் காப்பாற்றுவா? என்ன சொல்கிறதுன்னே தெரில மக்களே. பார்ப்போம்.